நண்பா நண்பீஸ், திமுகவில் இணைந்தது ஏன்? தாவேக்கால இருந்து கட்சி மாறி இருக்க கோவை வைஷ்ணவியுடைய விளக்கம். அதாவது திமுகல இணைந்தது தொடர்பா விளக்கம் அளிச்சிருக்காங்க கோவை வைஷ்ணவி. தாவேக்கால பணியாற்றி வந்திருக்கக்கூடிய வைஷ்ணவி அண்மையில அந்த கட்சியிலிருந்து விலகிய நிலையில இது தம்மை திமுகவுல இணைக்கிறதுக்கு உதவி இருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டா பக்கத்துல இதனால அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் ரொம்பவுமே குறைஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில திமுகல அவங்க இணைஞ்சிருக்காங்க. கோவை வைஷ்ணவி இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்திச்சு பாஜகவின் மற்றொரு திரையா தவெக விளங்குது. தாவேக்கால ஒரு வருஷமா பயணம் செஞ்சிருக்கேன். அரசியல்ல இளைஞர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் முன்னுரிமை கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். அதனாலதான் இளைஞர்கள், இளம் பெண்கள் தாவேக்கால இணைஞ்சாங்க. ஆனா அதிருப்தி தான் மிச்சமா இருக்கு. அவங்க இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல. இன்றைய தினம் திமுகல இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைஷ்ணவி அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, அதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த மே மூன்றாம் தேதி தாவேக்கால இருந்து விலகினேன். நான் ஒருபோதும் பதவிக்காக ஆசைப்பட்டது கிடையாது. என்னுடைய நோக்கம் சமூக பணி செய்யறது தான். தினமும் மக்களுக்கு என்னால ஏதாவது உதவி செஞ்சிட முடியாதா அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். என்ன சொல்றதுன்னா, என் தினப்பொழுத கடந்து வந்துட்டு இருக்கேன். தாவேக்கால இருந்து விலகிய போதும் கூட எந்த ஒரு அடையாளமும் இல்லாம தினமும் என்னால முடிஞ்ச மக்கள் பணியை நான் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கேன். தாவேக்கால இருந்து விலகினதுக்கு அப்புறமா பல கட்சிகள்ல இருந்து எனக்கு அழைப்புகள் வந்தப்ப நான் உடனே எந்த முடிவுமே எடுக்கல. என் அம்மா திமுகவுல கடந்த பதினைந்து வருடங்களா களப்பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் தாவேக்கால இணைந்த சில மாதங்களுக்கு பிறகு எனக்கு உறுதுணையா இருக்க வேணும் அப்படின்னு தான் யோசிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாம அரசியல் பயணத்திற்காகவும் என் அம்மா தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை கூட இழக்க தயாரா இருந்தாங்க. ஆனா நான் படும் கஷ்டங்களை பார்த்துதான் என்னுடைய தாயும் மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டாங்க. இப்போ நான் தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னுடைய சமூக பணி தொடர நானும் என் குடும்பமும் பாதுகாப்பா இருக்க தெளிவா மக்களுக்கான அரசியலை கையில் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இனி என்னுடைய அரசியல் பணி திமுகவுல இருக்கும் அப்படின்றது தான் முக்கியமான கருத்து. தமிழக வளர்ச்சிக்கு குறிப்பா பிறந்த குழந்தையில இருந்து ஆரம்பிச்சு மழலை பிள்ளைகள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், இளைஞர்கள், பெண்கள், குடும்ப தலைவிகள், தொழிலாளர்கள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், அனைத்து துறை அரசு ஊழியர்கள்னு எல்லா தரப்பினருக்குமான அரசா வந்து தளபதி மு க ஸ்டாலின் சிறப்பா வழி நடத்தி வர்றாங்க. நான் தாவேக்கால இருக்கும்போது திமுகவினர் மிக கடுமையா விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க. ஆனா ஒருபோதுமே என்னையோ குடும்பத்தையோ தனிப்பட்ட முறையில அவதூறு பரப்புறது, மிரட்டுறது மாதிரி எதுவும் நடத்துனது இல்ல. என்னுடைய கருத்து, கருத்தியல் எதிர்கொண்டவங்க அது ஒரு ஆரோக்கியமான விவாதமா அமைத்தது முக்கியமான ஒண்ணு.
ஆனா சமீப காலமா ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த சிலர் என்னையும் என்னோட குடும்பத்தையும் தரக்குறைவா சமூக வலைதளங்கள்ல பேசி வர்றதையும் நான் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான், என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஸ், களத்தில் சந்திப்போம், அனைத்தையும் கருத்தியலாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ற உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.